பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ப்ராப்ளம், ஒரு போராட்டம், ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு நிலைமை, திடீர்னு வந்த ஒரு காரியம், இதுக்கெல்லாம் ஆலோசனை அப்படின்னு சொன்னால் நம்ம யாரிடத்துல போய் ஆலோசனை கேட்குறோம்? ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்குறோமா? இல்லை பக்கத்து வீட்டில் கேட்குறோமா? இல்லை நம்ம சபை போதகர்கள்ட்ட கேட்குறோமா? விசுவாசிகள்கிட்ட கேட்குறோமா? பிரியமானவர்களே, இவங்ககிட்ட எல்லாம் கேட்குறத விட ஒரு நல்ல ஒரு கவுன்சிலர் நமக்கு இருக்கிறார். அவரை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அவர்கிட்ட ஆலோசனை கேட்போம். யாருன்னா அவர் தான் ஆலோசனை கர்த்தர். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் தாங்க. அவர்கிட்ட ஆலோசனை கேட்டா அவ்வளோ பர்ஃபெக்டா சொல்லுவார் எல்லா விஷயத்துக்கும், எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் எதுவாக இருந்தாலும் கூட. நீங்க நம்ப மாட்டீங்க. அதாவது எனக்கு ஏதாவது ஒரு சின்ன டவுட் வந்ததுன்னா, ஏதோ ஒன்றுன்னா, ஆண்டவர்கிட்ட முழங்கால் படிக்கிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டால் அவ்வளோ அழகாக பேசுவார். என்ன ஆண்டவரை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் ஆலோசனை கொடுப்பார். பிரியமானவர்களே, நிச்சயமாக நாம் வேதம் வாசிக்கும் போது சரி, நம்மோடு சரி, இல்லை மற்றவர்கள் மூலமாக நம்ம கேட்டிருப்போம், நம்ம அவங்ககிட்ட பிரச்சனையெல்லாம் சொல்லியிருக்க மாட்டோம். ஆனால் அவர் ஆலோசனை கொடுப்பார். அவர் தான் ஆலோசனை கர்த்தர். அல்லேலூயா. அவர் சொல்ற ஆலோசனையின்படி நாம் நடக்கும்போது காரியம் ஜெயமாய் மாறும். அவர் சொன்ன ஆலோசனைய அவர்கிட்ட ஆலோசனை கேட்காம மனுஷங்கிட்ட போய் நாம் கேட்கும்போது அதுல முடிவு வந்து அவ்வளவு சரியா வராது. பிரியமானவர்களே, அநேக பேர் இன்றைக்கு கிறிஸ்தவ குடும்பங்கள்ல குடும்பத்துல பிரச்சனைன்னு வந்தவொடனே என்ன பண்றாங்கன்னா, ஓடி போய் மற்றவங்ககிட்ட ஆலோசனை கேட்குறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா வக்கீலை கூப்பிட்டு ஆலோசனை கேட்குறாங்க. அப்ப வக்கீல் என்ன சொல்றாருன்னா, இது சரிப்பட்டு வராதுமா, நீங்க வந்து டைவர்ஸ் வாங்குறதா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லிடுறாரு. உடனே இப்படி இப்படியெல்லாம் பண்ணுனா கட்டாயம் டைவர்ஸ் ஆமான்னு உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா உடனே அப்ளை பண்ணிடுறாங்க. என்ன ஏதுன்னு யோசிக்கிறதே இல்லை. ஆண்டவர்கிட்ட நம்ம வந்து திருமணம் முடிக்கும்போது தேவாலயத்துல இருந்து மரணம் பிரிக்கும் வரையிலும் நான் வந்து உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன், இன்பத்திலையும் துன்பத்திலையும் சுகவீனத்திலையும் துக்கத்திலையும் நம்ம சத்தியம் சொல்றோம் சொல்லி உறுதிமொழி எடுத்து திருமணம் முடிக்கிறோம். அப்ப எப்படி பாதியில பிரிய முடியும்? யார் ஆலோசனை இது? வக்கீல் ஆலோசனை. சில வீட்டுகளில் அம்மா ஆலோசனை சொல்லுவாங்க, அப்பா ஆலோசனை சொல்லுவாங்க. வேண்டாம், இனிமேல் இவன் வேண்டவே வேண்டாம், விட்டுட்டு நீ வந்துரு, இவ்வளவு நீ சம்பாதிச்சு போட்டு இவன்கிட்ட நீ இவ்வளவு அடியும் வாங்கிட்டு இவன்கிட்ட நீ கஷ்டமும் பட்டுக்கிட்டு இருக்கணுமா, தேவையே இல்லை, வந்துரு. சிலர் சொல்லுவாங்க, ஐயையோ இனி இந்த குடிகாரன்ட்ட உன்னால வாழவே முடியாது, வேண்டாம் நீ வந்துரு.
சில நேரம் பார்த்தியா இவ்வளவு நடந்தும் அவன் வந்து பாரு அம்மா வீடு அம்மா வீடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கான், ஒன்னு அவன் மதிக்கிறதே கிடையாது, வேண்டாம் விட்டுரு விட்டுரு, நீ நம்ம வீட்டுக்கு வந்துரு, இவனை நம்ம கோர்ட்டை போய் பார்த்துக்கிடுவோம். இப்படி ஆலோசனை சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் வாழ்க்கையை அழித்து விடுகிறார்கள், பிரித்து விடுகிறார்கள். பிரியமானவர்களே, வேண்டாம். இன்றைக்கும் முக்கியமா குடும்பத்தில் ஒரு காரியத்துல கணவன் மனைவிக்கு இடையில ஒரு பிரச்சனைகள்னு வந்தா நீங்க நாம் செய்ய வேண்டியது முதல்ல நாம் முழங்கால் படியிட்டு தேவனிடத்தில் அவரிடத்தில் நாம் ஆலோசனை கேட்க வேண்டும். பிரியமானவர்களே, அவர் தான் ஆலோசனை கர்த்தர். அவர் பேரே ஆலோசனை கர்த்தர். நமக்கு அவர் ஆலோசனை சொல்லுவார், அழகா கவுன்சிலிங் பண்ணுவார், பேசுவார். அந்த அனுபவத்துக்குள்ள நம்ம போகணும், கடந்து வரணும். அந்த அனுபவத்தை நம்ம வாழ்க்கையில நம்ம கொண்டு வந்தா நம்ம யார்கிட்டையுமே போய் ஆலோசனை கேட்க மாட்டோம். மனிதர்களுடைய வார்த்தை, சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதற்கு, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதற்கு அவன் ஏமாத்திரம். ஒரு மூக்கில் அவனுக்கு சும்மா சுவாசம் வந்து அவனை போய் நீ நம்பி அவன் ஆலோசனை கேட்டா என்ன ஆகும்? எதுவுமே ஆகாது. மனிதர்களிடத்துல நாம் ஆலோசனை கேட்காதபடி யார்கிட்டையும் கேட்க வேண்டாம். சொந்தம் பந்தம், நண்பர்கள், பாஸ்டரு, தெரிஞ்சவங்க, இப்படி யார்கிட்டையும் கூட வேலை செய்கிறவங்க யார்கிட்டையும் உங்களோட கஷ்டங்களை நஷ்டங்களை சொல்லாதீங்க, ஆலோசனை கேட்காதீங்க. பிஸ்னஸ் நொடிச்சிருச்சா, குடும்பத்தில் பிரச்சனை வந்துருச்சா, உங்கள் பிள்ளையினோட படிப்பை குறித்து என்ன காரியம், எதில் சேர்க்கணும், மற்றவங்கள போய் கேட்காதீங்க. முழங்கால் படிக்கிட்டு தேவனிடத்துல கேளுங்க. ஆண்டவரே, என் பிள்ளையை நான் என்ன வகையில் நான் படிக்க வைக்கணும்ப்பா, எப்படி நான் கொண்டு வரணும், எந்த இதில் சேர்க்கணும், நீங்கள் அவனோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன சித்தம் வச்சுருக்கிறீங்க அப்பா, உங்கள் ஆலோசனைப்படி நீங்கள் நடத்துங்கப்பா, ஒப்பு கொடுங்க. இந்த பிள்ளை அருமையாக வருவான். திருமண வாழ்க்கையில் கணவனுக்கு மனைவி இடையில பிரச்சனையா, ஓடி போய் உங்கள் அம்மாட்ட சொல்லாதீங்க. அவங்க ஆலோசனையெல்லாம் உங்களை பிரிக்கிறதுக்கு தான் இருக்கும். உங்களுக்கு அளவு அப்போ வேணா அது சந்தோஷமாக தெரியும், பார்த்தியா நம்ம மேலே உண்மையிலேயே அன்பு வச்சது நம்ம அம்மா அப்பா தான், இவரெல்லாம் நம்ம மேலே பாசமே இல்லாத மனுஷன் நினைக்க தோணும். ஆனால் கொஞ்சம் காலங்கள் ஆன பிறகுதான் தெரியும் நம்ம வாழ்க்கையை நமக்கு எடுத்துக்கிட்டோமே. வேதனை, கஷ்டங்கள், வருத்தங்கள் வரும்போது தான், புத்தி தெளிந்த போது தான். இப்போ புத்தியீனமாக பண்ணிடுவீங்க அடுத்தவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு. அப்புறம் திருப்பி புத்தி தெளிந்த போது நீங்கள் என்ன நினச்சாலும் காலம் கடந்து விட்டுருக்கும். வேண்டாம் பெருமானவர்களே, என்ன காரியங்கள் இருந்தாலும் அவர் ஆலோசனை கர்த்தர். அவரிடத்தில் நாம் ஆலோசனை கேட்போம். தைரியமாக கேளுங்க. அவர் அருமையாக பேசுவார், ஆலோசனை சொல்லுவார், குடும்ப காரியங்களை அழகாக பேசுவார். ஒரு தடவை நான் ஆண்டவர்கிட்ட பேசும்போது, ஏன் ஆண்டவரே என் கணவர் வந்து என் மேலே இப்படி பாசமே இல்லாமல் இருக்கிறாரே, இவ்வளோ காலம் ஆனால் கூட அவருக்கு வந்து என் மேலே அன்பு இல்லையே, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
அப்ப ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் உன் மேல அன்பா இருக்கிறதுக்காக நீ இப்படி இப்படி பண்ணுன்னுலாம் எனக்கு அவர் ஆலோசனை சொல்லலை. அவர் சொன்னாரு, அப்படி உன் கணவர் உன் மேல நீ எதிர்பார்க்கிற அன்பு செலுத்துறது மாதிரி கணவராக இருந்தா நீ என்ன மறந்துடுவன்னார். ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம்ப்பா. அப்ப நான் சொன்னேன், இல்லை ஆண்டவரே வேண்டாம், இப்படியே இருக்கட்டும், நான் இனிமேல் இந்த வார்த்தை குறித்து நான் உங்கள்கிட்ட நான் கேட்கவே மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்களோட அளவில்லாமல் அன்பு எனக்கு போதும் ஆண்டவரே. எவ்வளோ அழகா பேசினார் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் எனக்கு அந்த வருத்தமே போச்சு. அது நான் நினைச்சும் பார்க்க மாட்டேன். இதுதான் பெரிய, ஏன்னா நம் வாழ்க்கையை நாம் ஏற்றுக்கொள்ள பழகி கொள்ள வேண்டும். இதுதான் உண்மை பிரியமானவர்களே. நிஜம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிஜத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். திருமணமாகி நீங்க போறீங்கன்னா எத்தனையோ கனவுல போவீங்க. உங்க கணவர் அதுல 1% கூட இருந்திருக்க மாட்டாரு. அதுதான் உங்க நிஜம். அதுதான் தேவன் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை. நிஜத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். இல்லைன்னா போலியான ஒரு இதா போயிடும். நிஜம் அதுதான் நிஜம். உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த வாழ்க்கையில் நீங்கள் சமாதானமாய் சந்தோஷமாய் தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழும்படியாய் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்தில் சில காரியங்கள் வந்ததுன்னா அவரிடத்தில் ஆலோசனை கேளுங்க. ஆண்டவரே இப்படி நடந்திருக்கே, நான் என்ன செய்யணும்? அழகா பேசுவார். ஆகார் ஓடினா ஆண்டவர் சொன்னார்ல, நீ போகாத, போ, நீ போய் நாச்சியாரோட கூட இரு, உன்னை நான் மறுபடியும் உன்னை பலத்த ஜாதியாக்குவேன்னு சொன்னார்ல. அதுபோல் தான் பிரியமானவர்களே, நாம் நமக்கு ஒரு காரியங்கள்ல மற்றவர்களிடத்துல ஒரு முக்கியமா இது நான் சொல்றது திருமணமான பெண்களுக்கு 100க்கு 100 இந்த வார்த்தை அது கடந்து செல்கிறது பிரியமானவர்களே. 100க்கு 100. உங்க கணவரை குறித்த காரியங்களை உங்க அம்மாட்ட போய் உங்க அப்பாட்ட போய் சொல்லி ஆலோசனை கேட்கறத விட்டுருங்க. கர்த்தர் கொடுத்த கணவர், கர்த்தரிடத்துல தான் நீங்க விண்ணப்பத்தை வைக்கணும், அவரிடத்துல தான் ஆலோசனை கேட்கணும், அவரிடத்துல தான் நீங்க ஜெபிக்கணும். அம்மாட்ட இல்ல, அப்பாட்ட இல்ல. இதை நாம் மற்ற காரியத்திலையும் முக்கியமா எல்லா காரியத்திலையும் நாம் இதை செய்யும்போது நிச்சயமாகவே நம் வாழ்க்கை சமாதானமாய் சந்தோஷமாய் ஆசீர்வாதமாய் நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாதபடிக்கு ஒரு அற்புதமான ஆலோசனைகளை கர்த்தருடைய ஆலோசனைப்படி நடக்கும்போது நம் வீடு வீடா இருக்காது, குட்டி பரலோகமா இருக்கும். ஆலோசனை நாம் தேவனிடத்துல கேட்போமா? இன்றைக்கு தேவனிடத்துல கேட்டு, ஒருவேளை நான் முதல்ல கேட்கலையே, எல்லாவற்றையும் இப்படி சீரழிச்சிட்டேனேன்னு நினைக்கலாம். கவலைப்படாதீங்க, இப்பொழுதும் நீங்க கேட்கலாம். ஆண்டவரே நான் என்ன செய்யணும் சொல்லுங்கப்பா. இப்பொழுது கூட இந்த காரியத்தை குறித்து தேவனிடத்துல கேட்கலாம். அருமையாய் பேசுவார். உபவாசம் போடுங்க, ஆண்டவரை துதிங்க, வேதம் வாசிங்க, ஜெபிங்க, கர்த்தரிடத்துல உங்க விண்ணப்பல வைங்க, கண்ணீரை ஊற்றுங்க, அவரிடத்துல பேசுங்க. அவர் பெரியவர்.
அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். அந்த ஆலோசனையின்படி உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக, அவர் என்னைக்குமே நீ பிரிஞ்சு வெளியே வந்துருன்னு சொல்லவே மாட்டார். ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லவே மாட்டார். சொன்னார்ல, இவங்கெல்லாம் போய் கேட்கும்போது, எப்பா மோசே வந்து ஒரு மனைவியை எப்போ தள்ளி விடலாம்னு இவங்கெல்லாம் கேட்க முடியாது, உங்கள் கடின இருதயத்தினால தான்ப்பா சொன்னா, அதெல்லாம் அப்படியெல்லாம் தள்ளி விடக்கூடாதுன்னு தானே சொன்னார் ஆண்டவர். அல்லேலூயா. ஒருவனுக்கு ஒருத்தி தள்ளிவிட வேண்டாம். ஆலோசனை இது மாத்திரம் இல்லை, நம்ம பிஸ்னஸாக இருக்கட்டும், நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நாம் தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டு நம் வாழ்க்கையில் அவருடைய ஆலோசனையின்படி நாம் அர்ப்பணிக்கும் போது வாழ்க்கையே வளமாய் மாறும். God bless you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு காரியம் நீங்கள் தெரியப்படுத்துங்க. உண்மையில் அது வந்து சந்தோஷமாக இருக்கும். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நமக்கு ஒரே ஆலோசனை கர்த்தர் நம் தேவன் மட்டுமே. அவரிடத்துல மட்டுமே ரகசியங்களையும் நம் குடும்பத்து காரியங்களையும் நமக்கு வருகின்ற எல்லா விதமான உபத்திரவங்களில் போராட்டங்களையும் நம்ம அவரிடத்தில் தெரியப்படுத்தி அவரிடத்திலிருந்து நாம் ஆலோசனை பெற்றுக்கொண்டு அதன்படி நம் வாழ்க்கையை நடத்தும் போது உண்மையிலேயே ஒரு சமாதானமுள்ள சந்தோஷமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழலாம். இன்றைக்கு நம்மை அதற்கு அர்ப்பணிப்போம் பிரியமானவர்களே. God bless you.